அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சிஎம் விசிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துருக்காங்க. நிறைய முதன்மையான திட்டங்கள் எல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, GD நாயிடு அவருடைய பேரில் அவர் அவருடைய பேரில் வந்து ஒரு அவினாசி ரோடு மேம்பாலத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய பேர் தான் அதுக்கு சூட்டியிருக்காங்க. இந்த பா பாலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு கோடி செலவில் பண்ணியிருக்காங்க. பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பாலம் அமைஞ்சிருக்குது. அதாவது உப்பளிப்பாளையத்தில் தொடங்கி கோல்டுவின்ஸ் வரைக்கும் இந்த பாலம் நீளம். தமிழ்நா தமிழகத்திலேயே சவுத் ஏஷியாலேயோ சொல்கிறாங்க மு முதலாவது கீழே இவ்வளோ தூரம் இவ்வளோ நீளமான பாலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பா இந்த பாலம் வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. நீண்ட நாளாக செய் வேலை நடந்துட்டு இருந்த பாலம் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பித்தது வந்து ஏடிஎம்கே பேரில் ஆரம்பித்தாங்க. இப்போ இவங்க மீதி வேலையெல்லாம் பண்ணி இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கோவை மக்கள் இந்த பாலத்தை பார்த்து பயன்படுத்தணும். ஏன்னா ரொம்ப நீளமாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக அதில் ரேஸ் போகிறது, தேவையில்லாத ஓவர் ஸ்பீடு டிரைவிங்கு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத தவிர்க்கணும். மக்களோட பயன்பாட்டுக்கு தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்காங்க அரசாங்கம். அந்த மக்கள் அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறோங்கிறத பொறுத்து தான் வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா வந்து அதுக்காக தான் எல்லா விஷயம் அப்படி தான் பண்ணுறது. அதனால் நல்ல முறையில் இந்த பாலத்தை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்மளும் தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.